தங்க மாலை ஒன்றை கில்மிஷாவுக்கு வழங்க போயின மாமன்னு சொல்லி இருக்கிறோம். அதுல நிக்கிறோம். வந்த உடனே அதை போடுறதுக்கு நீங்க அவக்கு நேசரியில
எங்களோட வீட்டில் தான் ரிஹர்சல் பார்த்து அர்ச்சனாவும் அவன் ரமணி அம்மா வீட்டுக்கு வந்தபோது அவ சின்ன வயசுலேயே சீத்தமிழுக்கு எடுப்போம் என்று சொல்லி குழங்க.
ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகிட்டு.
பிள்ளைக்கு காட்டுல முதல்ல இந்த ஃப்ளைட்டு
அது உள்ளுக்க போ.
அதில் விட்ட பிள்ளை ஒன்றும் பார்க்கல ஃப்ளைட்டு.
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் இப்ப நிக்கிற இடம் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய பலாலி சர்வதேச விமான நிலையத்துல நிக்கிறேன். இன்றைக்கு என்ன விஷயம்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய ஈழத்தின் செல்ல மகள், தங்க மகள் kilmisha அவர்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு எங்களுடைய நாட்டுக்கு வரார். எல்லாருக்குமே தெரியும், அவர் zee tamil saregamapa நிகழ்ச்சியில டைட்டில் வின்னரா வின் பண்ணி எங்களுடைய நாட்டுக்கும் பெருமை சேர்த்துட்டு இன்றைக்கு தான் அவர் இங்க வரப்போறார். எனவே நாங்கள் நிறைய பேர் இந்த இடத்துல ஒரு காட்டுங்க, நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கணும். கில்மிஷாவை பார்க்கறதுக்காண்டியும் இங்க நடைபெற இருக்கிற அந்த விஷயங்கள் சம்பந்தமா தெரிஞ்சு கொள்றதுக்காகவுமே இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்திருக்கணும். நாங்களும் அதுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க தொடர்ச்சியாக நடக்கிற அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இந்த காணொலியில உங்களுக்கு தர்றதுக்கு காத்திருக்கிறோம். எனவே தொடர்ச்சியாக காணொலியை பாருங்க.
இது கூட இதை விட ஒன் பண்ணிட்டு எனக்கு ஃப்ளைட்டு
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பாருங்க, யாழ்ப்பாணத்துல உள்ள முக்காவாசி ஜனம் இந்த இடத்துல நிக்குது. இங்க ஏற்பாட்டு குழுவினர் நிக்கணும். அதோட அங்கால பேண்டோட தான் கில்மிசாவை அழைச்சு வர போயினோம். அப்ப அவையும் தயாரா நிக்கணும். தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏராளமான மக்கள் இந்த இடத்துல, ரசிகர்கள், நலன் விரும்பிகள் இந்த இடத்துல இருக்கணும். ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகிட்டு.
பிள்ளைக்கு காட்டுல முதல்ல இந்த ஃப்ளைட்டு
அது உள்ளுக்க போ.
அதில் விட்ட பிள்ளை ஒன்றும் பார்க்கல ஃப்ளைட்டு.
என்னடா பாத்தீங்கன்னா இவ்வளவு சனத்துக்கே ஓடி போய் என்னால முன்னுக்கு காட்ட இயலாது.
வேண்டு காவடி விடிய இருக்க காட்டு.
பாருங்க கஜீவரன்
தமிழ் தேசிய தமிழ் மதியவர்கள்
ஏண்டாப்பா நானும் மனுஷர் தானே அண்ணா. ஏன் அண்ணா எங்களுடைய பிரபல யூடியூபர் நிக்கிறா. ஹாய்.
நான் சொன்னேனே, இங்க இருந்து போய் தான் ஏற்றி கொண்டு வருவேன்.
சத்தம் மட்டும்தான்.
இல்ல, அதுல ஒரு கோயில் இருக்கு, பின்ன கும்பிட்டு வருவாங்க.
ஏன் தங்கச்சி அவசரப்படுத்தினீங்க?
கில்மிஷா அதில் வர இல்லையா?
நீதான் சரியான ஆள்.
எப்படி இருக்கு? அந்த மாதிரி
நீங்களே பார்க்க போறீங்க கில்மிஷாவோட பயணம் வந்து லேண்ட் ஆகிட்டது. ஸோ சென்னையிலேருந்து புறப்பட்டு இப்போ யாழ்ப்பாணம் விமான நிலையத்துக்கு வந்து வந்தடைஞ்சிட்டது.
பார்த்து கொண்டிருக்கிறீங்க கில்மிசா வந்து இறங்குற விமானத்தை இந்தியாவில இருந்து. உண்மையிலே இது வாழ்க்கையில் ஒரு முதல் அனுபவம். இப்படி ஒரு
என்னவா?
இந்த அண்ணா தள்ளாங்க.
ஏண்டா பேரு கதை கட்டுற மாதிரி கட்டுறாங்க? பேரு கதை கட்டுற மாதிரி கட்டுறாங்க.
ஓ
ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆயிட்டுது. இப்ப நாங்கள் அந்த நுழைவாயிலுக்கிட்ட போறோம்.
கோலாட்டம், காவடியாட்டம், தமிழ் பாரம்பரியங்களுக்குரிய அந்த நடனங்கள் வந்து இடம்பெற்று கோலாகலமாக.
வணக்கம்.
இப்போ வந்து நீங்க ரவி வரையிலையே? ஆ, ரவியோட வந்த
என்னன்னா இல்ல, நான் ஃப்ரெண்டோட வந்தேன்.
வாரது.
விளங்கல.
அதான் இல்லை, வருக.
இதால பார்க்க மட்டும்.
வாக்கு மட்டுமே தானே. நிலை மாறி விட்டாங்க. முடிக்கு.
முக்காணிலும் வந்துடுவாங்க.
ம்.
எத்தனை கை மேல தூக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க, எத்தனை கேமரா.
விஐபி வந்தது அவங்க சித்தாத்தாக்கள் வந்தது கூட இவ்வளோ ஜனம் இல்லை, இவ்வளோ இது இல்லை. என்ன
அவங்க என்னென்ன விஷயம்
இல்லை, நான் சொல்றேன்.
அதுதானோ.
என்ன
பாத்தீங்களா, ஒரு பாரம்பரிய நடனங்களோட அந்த வரவேற்புக்கு தயாராகி கொண்டு இருக்கணும். இதுல பாத்தீங்கன்னா கோலாட்டம், அங்கால காவடி ஆட்டம் என்றெல்லாம். ஓ என்னடா தம்பி, என்ன எவ்வளவு பேர் நிக்கிறாங்க, அவ்வளவு பேர் என்ன?
சூப்பரா இருக்கா, நல்லா இருக்கு. இந்த சைடு
கில்மிசாவின் அம்மம்மா வந்து கொண்டிருக்கிறா.
ஓ கவனம்.
கண்டு கபலும் தொழும்புற ஆட்டமா வைக்க. இந்த பிள்ளை சரங்கால வரைக்கும் ஒருத்தர் கூட திரும்பியும் பார்க்கல. அதுதான்.
ஆ போகணும் ரைட்டா.
ம்.
உள்ளு போக மாட்டேன்,
கில்மிசாண்ட வருகையை எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள். இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா வரப்போறா. ஏற்கனவே நாங்கள் இந்த அவளை வரவேற்கிறதுக்கு சரியான திட்டத்தோட இருக்கிறோம். எனவே தயவு செய்து இதை நீங்கள் ஒரே அடியாக குழப்பாமல் நாங்கள் சொல்ற அந்த திட்டத்தின்படி எல்லாருக்கும் நாங்கள் சந்தர்ப்பம் வழங்குவோம். உண்மையில இந்த ஊடகவியலாளர் எல்லாரையும் நாங்கள் அவளை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. முதல்ல நாங்கள் அவாவை ஆலாத்தி எடுத்து வரவேற்க போறோம். முதல் நிகழ்வா ஆலாத்தி எடுத்து வரவேற்க போறோம். அதனை தொடர்ந்து இந்தியாவில் இருக்கிற லலிதா ஜுவல்லர்ஸ் நிறுவனம் அவாவுக்கு ஒரு தங்க செயின் ஒன்று போட்டு வரவேற்க போயினோம். தங்க மாலை போட்டு வரவேற்க இருக்கின்றார்கள். அதனை தொடர்ந்து அந்த அவரது பேத்தியார் பொன்னாடை போட்டு கௌரவிக்க,
அண்ணா அவங்க ரெண்டு பேரும் வர சொல்லுங்க.
அண்ணன் மறைக்காங்க, அண்ணன் மறைக்காங்க, நாங்களும் பின்னுக்கு நிற்கிறோம்.
அதே போல அவரது மாமியார், அந்த கில்மிசாவின் மாமியார் தப்பனின் சகோதரி பொன்னாடை போட்டு கௌரவிக்க, அதனை தொடர்ந்து அரியாலை கலமகள் மக்கள் சார்பிலே மாலை போட்டு ஏற்பாட்டுக்குழு சார்பிலே கௌரவிப்பு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இங்கே கௌரவிப்பதற்கு வருகை தந்த அனைவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படும். எல்லாரும் ஒரே அடியா போனால் ஒருத்தர் ஒரு நிகழ்வும் நடக்காது. எனவே தயவு செய்து நாங்கள் சொல்ற ஓர்டரின்படி நீங்கள் வாங்க. அதே மாதிரி ஊடகவியலாளர்கள் அனைவரும் சந்திக்கிறதுக்கு ஒரு 15 நிமிடம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் பிள்ளையோட நேரடியாக கதைக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி தரும். ஆனால் முதலே எல்லாரும் மொச்சிங்களா ஒன்றுமே நடக்காது. இந்த விஷயத்தை தயவு செய்து கவனமாக இருங்க, பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இது நாங்கள் இது அதோட இந்த ஒரு கலாச்சார நிகழ்வோடு அவளை நாங்கள் வரவேற்க இருப்பதால் இங்கே கோலாட்ட கலைஞர்கள் தயாராக இருக்கின்றார்கள். எனவே அந்த நிகழ்வுக்கும் அங்காலே காவடி கலைஞர்களுக்கும் கில்மிசா பாடி வெளிவந்த வேலுண்டு வினையுண்டு அந்த பாடல் ஒலிக்கப்படும். அந்த பாடலுக்கு இங்கே நடனமாட இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு சிறிய நிகழ்வு, ஒரு கலாச்சார நிகழ்வு. எனவே எல்லாரும் அமைதியாக இருந்து இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைக்குமாறு ஏற்பாட்டு குழுவின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்னும் கில்மிசா வரையில நீண்ட நேரமா அதுல கில்மிசாவுக்காண்டி நிறைய பேர் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கணும். இன்னுமே கில்மிசா வெளியில வரையில. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ லலிதாஸ் அவங்க வந்து
பாருங்கள் எவ்வளவு ஊடகவியலாளர்கள் யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருக்கணும்.
தங்க மாலை ஒன்றை கில்மிஷாவுக்கு வழங்க போயின மாமன்னு சொல்லியிருக்கணும். அதுல நிக்கணும். வந்த உடனே அதை போடுறது. இதா பாருங்க அந்த தங்க மாலை வந்து கில்மிஷாக்கு தங்க மாலைய அணிவிக்க போயினோம் ஸ்ரீ லலிதாஸ்.
கில்மிசாக்கு போடுவதற்காக தங்க மாலைகள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
இந்த வெள்ளை உடுப்போட நிக்கிறார்கள் பாத்தீங்கன்னா அவன் ஊர்க்காரராம். அவங்களாம் இந்த நிகழ்வு ஏற்பாடு கலைமகள் சனசமூக நிலையத்துல ஏற்பாடு குழுரா இவதான் நிக்கிறோம். தம்பி நிக்கிறேன்.
எங்களோட மகனவை தான் பானுஷானு சாரங்காசம் தான் எங்களோட குடும்பம்.
சொல்லுங்க. விளங்கல.
தம்பி பதனவாசன், பானுதீவன், சுவர்ணகீதன் எல்லாம் சாரங்காசம்.
ஆ ஆ ஆ நீங்க அவக்கு நேசரியில படிப்பி?
எங்களோட வீட்டில் தான் ரிஹர்சல் பார்த்து அர்ச்சனாவும் அவன் ரமணியம்மா வீட்டுக்கு வந்தபோது அவ சின்ன வயசுலேயே சீத்தவளுக்கு எடுப்போம் என்று சொல்லி குழங்க எடுத்தவன்.
ஆ
நான் அவன் நர்சரி டீச்சர்.
ஆ ஆ ஆ
மேடையிலே ஏற்றி விட்டேன்.
சரி அம்மா.
கலைமகள் டீச்சர்.
ஆ சரி அம்மா.